India vs South Africa 10 இன்னிங்ஸிலும் சொதப்பல், சிக்கலில் கேப்டன் ரோஹித் சர்மா. தென்னாப்பிரிக்க மண்ணில் விளையாடியுள்ள 10 இன்னிங்ஸிலும் இந்திய அணி கேப்டன் ரோஹித் சர்மா ஒரு அரைசதம் கூட அடிக்காதது ரசிகர்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்னாப்பிரிக்க அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இன்னிங்ஸ் மற்றும் 32 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த போட்டியில் இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 245 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆகியது. இதையடுத்து களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணி 408 ரன்கள் சேர்த்தது. இதன் மூலம் தென்னாப்பிரிக்க அணி 163 ரன்கள் முன்னிலை பெற்றது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 34.1 ஓவரில் 131 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆகியது. அதிகபட்சமாக இந்திய அணியின் நட்சத்திர வீரர் விராட் கோலி 76 ரன்களை விளாசினார். இதற்கு பின் சுப்மன் கில் 26 ரன்கள் சேர்த்தார். மற்ற அனைத்து வீரர்களுமே ஒற்றை இலக்கத்தை எடுத்து ஆட்டமிழந்து நடையை கட்டினர். குறிப்பாக இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா டக் அவுட் ஆகி வெளியேறினார். முதல் இன்னிங்ஸிலும் வெறும் 5 ரன்கள் மட்டுமே எடுத்த ரோஹித் சர்மா இந்திய அணிக்கு தேவையான தொடக்கத்தை அளிக்காமல் ஏமாற்றினார். தொடக்க வீரராக அவர் ஒரு 10 ஓவர்கள் நின்றிருந்தால் கூட பின்னர் வந்த வீரர்கள் எளிதாக ஓரளவிற்கு பழைய பந்தை எதிர்கொண்டு ரன்கள் சேர்த்திருக்க முடியும். அது மட்டுமில்லாமல் தென்னாப்பிரிக்க மண்ணில் ரோஹித் சர்மா இதுமுறை ஒரு முறை கூட சிறப்பாக விளையாடியதும் இல்லை. இதுவரை தென்னாப்பிரிக்க மண்ணில் 10 இன்னிங்ஸில் விளையாடியுள்ள ரோஹித் சர்மா அதிகபட்சமாக 47 ரன்களை தான் விளாசியிருக்கிறார். மொத்தமாக 128 ரன்களை 12.8 பேட்டிங் சராசரியுடன் விளையாடியிருக்கிறார். ஏற்கனவே ரோஹித் சர்மா வெளிநாட்டு ஆட்டங்கள் என்றாலே மோசமான ஆட்டத்தை தான் வெளிப்படுத்துவார். கடைசியாக இங்கிலாந்து மண்ணில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டியில் தான் ரோஹித் சர்மா சிறப்பாக விளையாடியிருக்கிறார். ரோஹித் சர்மா சிறப்பாக ஆடிய ஒரே ஒரு அந்நிய டெஸ்ட் தொடரும் அதுதான். இதனால் அடுத்த போட்டியில் ரோஹித் சர்மா சொதப்பினால் அவரின் கேப்டன்ஷிப் பதவிக்கே சிக்கல் ஏற்படும் என்று பார்க்கப்படுகிறது.